Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலியமாக எக்ஸாமினேஷன் நாளை தினம் வந்து நடக்க போகுது. அதுக்கான LAST TIME REVISION-க்கான கேள்விகள் வந்து பார்ட் பார்ட்டாக வந்து பார்த்துட்ருக்கோம். இது பார்ட் 7க்கான வீடியோ. ஸோ ஃபுல்லாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை தினம் எழுத்து தேர்வுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இன்னும் இன்றைக்கி வந்திருக்கிற நாட்களை வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. ஸோ ரிவிஷன் பண்ணுற டைமில் வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைமில் போட்டு மல்லு கட்டிட்டு வந்து படிக்காதீங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ஆல்ரெடி படித்ததை வந்து உங்களுக்கு மறக்க செய்யும். அதனால் ஏற்கனவே படித்ததோட கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரிவிஷன் மட்டும் பண்ணுங்கள். ஸோ அடிஷ்னலாக எதுவும் புதிய டாபிக், ஸோ இந்த டாபிக் வருது, இந்த கொஷின்ஸ் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒன்றும் எஃபோர்ட் எடுத்து ஒன்றும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்க வேணாம். ஏன்னா அது உங்களுடைய இதை வந்து உறுதித்தன்மையை வந்து பாதிக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து இதாகிக்கோங்க. ஸோ அதனால் இதை வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இந்த கொஷின்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட் வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியாத கேள்விகள் இருந்தது அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கொஷின்குள்ளார போகலாம். டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டரின் வேகம் எவ்வாறு வெளியிடப்படுகிறது? Character per second. Dot matrix பிரிண்டரின் வேகம் எவ்வாறு வெளியிடப்படுகிறதுனா கேரக்டர் பெர் செகண்ட். கணினியும் ஒரு வார்த்தை என்பது டேஸ் எண்ணிக்கை பிட்களை உள்ளடக்கியது 16 பிட்ஸ். பி மாநிலத்திலிருந்து தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களில் எந்த ஆண்டு அதிகபட்சமாக தேர்ச்சியானவர்களின் சதவீதம் உள்ளது? இந்த கேள்வி எனக்கே கொஞ்சம் புரியல, உங்களுக்கு லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 2001ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேர்டு ஃபைலின் நீட்டித்த பகுதி எது? டாக்குமெண்ட். ஸோ கம்ப்யூட்டர் கேள்விகளும் இருக்குது, மற்ற கேள்விகளும் இதில் கம்பைண்டாக வருது. வேர்ட் ஃபைலின் நீட்டித்த பகுதி எந்த என்பதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட். நீட்டித்த ஃபைல் வந்து டாக்குமெண்ட். மறுசுழற்சி தொட்டி, அதாவது ரீசைக்கிள் பின் எதற்கு உபயோகப்படுத்தப்படுகிறது? நீக்கப்பட்ட கோப்புகளை சேமிக்க. கணினியில் முதல் புரோகிராமர் யார்? Lady Apollo Wells. Lady Apollo Wells. முழு ஆவணத்தையும் தேர்ந்தெடுக்க எந்த விசை பயன்படுகிறது? Control+A. முழு ஆவணத்தையும் தேர்ந்தெடுக்க எந்த விசை பயன்படுகிறது? Control+A. So இது வந்து உங்களுக்கு தமிழில் இருக்கிறதுனால என்னடா அது ஆவணம் அது இதுன்னு இருக்குன்ற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஆன்சரை சூஸ் பண்ணலாம். ஸோ ஏன்னா தமிழில் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தமான கேள்விகளை வந்து நிறைய பேர் ப்ரோக்ராமருங்கிறாங்க, அப்புறம் வந்து மென்பொருள்ன்றாங்கன்றது புரியாமல் இருக்கும். அதனால் புரிஞ்சவங்களுக்கு ஓகே, புரியாதவங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்குங்க. முதன்மை சேமிப்பு சாதனத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு ரேம். முதன்மை சேமிப்பு சாதனத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு ரேம். இரத்த சிவப்பு அணுக்களில் இருந்து ஹீமோகுளோபின் வெளியேறுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தெர்மோலைசிஸ். இரத்த சிவப்பு அணுக்களிலிருந்து ஹீமோகுளோபின் வெளியேறுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தெர்மோலைசிஸ். டைக்ளோரோ டைஃபினல் டைக்ளோரோ ஈத்தேன் என்பது ஒரு பூச்சிக்கொல்லி. டைக்ளோரோ டைஃபினைல் டைக்ளோரோ ஈத்தேன் என்பது ஒரு பூச்சிக்கொல்லி. விழும் மழைத்துளி கோள வடிவத்தை இதனால் பெறுகிறது. பரப்பு இழுவிசை. நிலநடுக்கத்தை அளவிட உதவுவது சீஸ்மோகிராஃப். நிலநடுக்கத்தை அளவிட உதவுவது சீஸ்மோகிராஃப்.
ரத்தத்தின் பிஹெச் அளவு 7.4. இதேமாதிரி மழையினுடைய பிஹெச் மதிப்பு என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து டெட்டனஸ் பேசிலஸ் வருகிறது, அது எதை தாக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. டெட்டனஸ் பேசிலஸ் வருகிறது, அது எதை தாக்கும்? நரம்பு மண்டலத்தை தாக்கும். நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளடக்கியது தோல், கண்ணீர், உமிழ்நீர். ஸோ சொல்லுவாங்க நார்மலாகவே வந்து நம்ம இம்யூனிட்டி வந்து கொஞ்சம் இதாகும். தோல், உமிழ்நீர் வந்து பார்த்திங்கன்னா இதை சார்ந்திருக்கிற ஆன்டி இம்யூனிட்டி பவரை உண்டது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு உடலின் வளர்ச்சி, சக்தி சரி செய்தல் மற்றும் பராமரிப்பிற்கு தேவையான பொருள் ஊட்டச்சத்து. காலவரை சாரா விடுதல் இனிதே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் இனியவை 40. சில மிக்ஸ் பண்ணி தான் அந்த கேள்விகளில் கேட்டிருக்கு. தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். தமிழ் மறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். பாரதியார் வாழ்ந்த காலம் 11/12/1882 முதல் 11/9/1921. தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி சதுரகராதி. தந்தை பெயரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். சாரி, தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். ஓசை நயமிக்க பாடல்கள் மிகுந்த நூல் திருக்குற்றால குறவஞ்சி. ஓசை நயமிக்க பாடல்கள் மிகுந்த நூல் வந்து திருக்குற்றால குறவஞ்சி. ஊரும் பேரும் என்னும் நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிர்களை பற்றி எந்த பழந்தமிழ் இலக்கண நூலில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது? தொல்காப்பியம். மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவர் பிச்சமூர்த்தி. தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் ஜியு போப். தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் ஜியு போப். 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்கு பாராட்டப்படும் இலக்கிய வகை பரணி. பஞ்சுயொளிர் விஞ்சுகுளிர் பல்லவம் அணுங்க என்ற பாடல் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. தனித்து இயங்கும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். இந்தியாவின் முதல் இன்ஜின் அற்ற புகைவண்டி பெயர் ரயில் 18. 2018இல் உலக மட்டைப்பந்து போட்டியில் வென்ற நாடு எது? பெல்ஜியம். 25வது பாரத ரிசர்வ் வங்கியின் கவர்னராக நியமிக்கப்பட்டவர் சக்திகாந்த தாஸ். ஸோ 25வது கவர்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா சக்திகாந்த தாஸ். ஸோ இப்போ வந்து யார் இருக்காங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் தற்போது அவசர உதவிக்காக 112 என்ற எண்ணை அறிமுகப்படுத்தியது? இமாச்சல பிரதேசம். ஒரு நிறுவனத்தின் சொத்துக்கள் ரூபாய் 3,60,000 எனில் ரூபாய் 2 லட்சம் அந்நிறுவனத்தின் பொறுப்புகளாகும். டேஸ் பொறுப்புகள்னு கேட்டிருக்காங்க. முதல் வந்து 2 லட்சம் ரூபா, சொத்துக்கள் வந்து 3,60,000 ரூபா. ஸோ பொறுப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. 1,60,000. இறுதி சரக்கிருப்பில் தோன்றுவது வியாபார கணக்கு மற்றும் இருப்புநிலை குறிப்பில். உள்திருப்பம் கழிக்கப்படுவது விற்பனையிலிருந்து. தனியார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எக்ஸீட் சாட். தனியார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸீட் சாட். பங்குதாரர் நிதியிலிருந்து உள்ளடக்கியது சாதாரண பங்கு முதல், முன்னுரிமை பங்கு முதல் மற்றும் காப்பு மிகுதி.
நீர்மை பொறுப்புகள் என்பது நடப்பு பொறுப்புகள் வங்கி மேல்வரை பற்று. அனைத்து வகையுடைமை விகிதங்களும் டேஸால் கொடுக்கப்படும் விகிதாச்சாரத்தால். மந்திரங்கள் மற்றும் தந்திரங்கள் பற்றி எந்த விதத்தில் குறிப்பிடப்படுகிறது? அதர்வண வேதம். இந்தியாவில் கணக்கியல் தர நிலைகளை வழங்கும் அமைப்பு இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம். வணிகத்தின் உரிமையாளர் இட்ட முதலீட்டிற்கு வணிக நிறுவனம் கடன்பட்டிருக்கிறது என்பதை கூறும் கருத்து வணிகத்தன்மை கருத்து. ஒரு வணிகத்தின் நிதிநிலையை அறிந்து கொள்ள அடிப்படையானது இருப்புநிலை குறிப்பு. வேத ஆரியர்கள் முதலில் எந்த பகுதியில் குடியேறினர்? சப்த சிந்து. தொடக்க சரக்கிருப்பு ரூபாய் 10,000, கொள்முதல் 2 லட்சம் மற்றும் இறுதி சரக்கிருப்பு ரூபாய் 5,000 எனில் விற்ற பொருளின் அடக்க விலை 2,05,000. ஸோ இது வரைக்கும் வந்து கேள்விகள் தொடர்ந்து வந்து பார்ட் பார்ட்டாக பார்த்துட்ருக்கோம். இந்த கேள்விகள்லாம் எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த பார்ட்டில் இன்றைக்கி வந்து நிறைய பார்க்கலாம். ஸோ கரண்ட் ஈவெண்ட்ஸ் தனியாகவே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் லாஸ்ட் டைமில். ஸோ பார்த்துட்டு போங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் நாளைக்கு நல்லபடியாக பண்ணுங்கள். லாஸ்ட் டைமில் வந்து ஒரு ஸ்ட்ரகுளும் வேணாம். ஹால் டிக்கெட்லாம் டவுன்லோட் பண்ணுறது, பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுலாம் இன்னையோட முடிச்சுக்கோங்க. ஸோ பிளாக் பென் யூஸ் பண்ணுறது பெட்டர்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடியே. எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு நாளைய தினம் உங்களுக்கு அருகாமையில் சென்டர் இருந்தாலும் சரி, லாங்கில் இருந்தாலும் சரி, அவங்க கொடுத்த டைமை விட சீக்கிரமாகவே அரைவ் ஆகிடுங்க. ஸோ இந்த லாஸ்ட் டைம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம ஈவினிங் மேலே பார்க்கலாம். ஸோ ஒரு லைவ் முடிஞ்சாலும் நான் லைவ் ஒன்று ஜென்ரல் லைவ் வந்து போடுறேன். எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.